வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் இன்று பல்வேறு இடங்களில் நடைபெற்ற தேங்காய் கொள்முதல் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். தாளவாடியில் 360 தேங்காய்கள் இன்று விற்பனையானது. ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 16 ரூபாய் 10 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 21 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூரில் 1500 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. தேங்காய் குறைந்தபட்சம் 19 ரூபாய் முதல் அதிகபட்சம் 21 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தொண்டாமுத்தூரில் 5000 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. தேங்காய் குறைந்தபட்சம் 20 ரூபாய் முதல் அதிகபட்சம் 24 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற இதர விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.